Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நாம் ஆராதிக்கிற தேவன் நல்லவர். அவர் நம்மோடு கூட இருக்கிறவர், நம்மை நடத்துகிறவர். இந்த வாரம் முழுவதும் கர்த்தர் மேலே நம்பிக்கையை குறித்த வசனங்களை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கூட சங்கீதம் 62ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். ஏதோ கஷ்டம் வர நேரத்துல, உடைஞ்சு போற நேரத்துல மட்டும் இல்லை, எல்லா நிலைமையிலும் அவரை நம்புங்கள். தாவீது இப்படிதான் எழுதுறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், எக்காலத்திலும் நம்புவேன். என் அன்பு தெய்வ பிள்ளை, ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் அவர் தெய்வன் அல்ல, எல்லா நிலைமையிலும் அவரை நம்புங்கள். உங்கள் இருதயத்தை அவர் சமூகத்திலே ஊற்றி விடுங்கள். நீங்க ஊற்றும் பொழுது தான் அந்த நம்பிக்கையின் தேவன் உங்கள் வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்வார். அன்னாளுக்கு குழந்தை இல்லைங்க. அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? கர்த்தருடைய சமூகத்துக்கு போய் தன் இருதயத்தை ஊற்றி ஜெபித்தார்கள். சாமுவேலை பெற்றுக்கொண்டார்கள். ஒரு அருமை ஏழை தாய், குடும்பத்திலே காணப்பட்ட ஒரு கடன் பிரச்சனை நிமித்தமாய் கலங்கி போய் மரித்து விடலாம் என்ற ஒரு சூழ்நிலையிலே அருகில நடந்த ஒரு சுவிசேஷ கூட்டத்துக்கு சென்றார்கள். அந்த இடத்துல அவர்கள் கண்ணீர் விட்டு அழுது கலங்கி தன் இருதயத்தை உடைத்து ஊற்றி அவர்கள் ஜெபித்த பொழுது அங்கிருந்து அந்த ஊழியக்காரர் மூலமாய் கர்த்தர் தாய் அவரோடு கூட பேசி, உன் கடன் பிரச்சனைகள் எல்லாம் மாற்றக்கூடிய நாட்கள் சீக்கிரத்துல வரும், கர்த்தர் உனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார் என்று சொல்லி அவர்களுக்காக ஜெபித்தார். அவர் சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் அவர்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்து எல்லா கடன் பிரச்சனையிலிருந்து அவர்களை விடுதலையாக்கி ஆசீர்வதித்தார். உங்களுக்கும் செய்வார். தேவனை நம்புங்கள், எல்லா காலத்திலும் நம்புங்கள். அவர் சமூகத்திலே உங்கள் இருதயத்தை ஊற்றுங்கள். உங்கள் இருதயம் உடைக்கப்படும் போது தாவீது சங்கீதம் 51 எழுதுகிறார், நொறுங்குண்ட இருதயத்தை நோக்கி பார்க்கிற ஆண்டவர். இருதயம் நொறுங்குண்டு போய் அது அந்த உடைந்த இருதயத்திலிருந்து அந்த வேதனைகள் வெளிவரும் பொழுது அது தெய்வ சமூகத்தை சீக்கிரமாய் அசைக்கும் பதிலை பெற்றுக் கொடுக்கும். உங்களுக்கு ஒரு அற்புதம் வேணுமா? இருதயத்தை ஒட்டச்சு ஊத்துங்க. எல்லா நிலைமையிலும் அவரை நம்புங்க. அவர்தான் உங்களுக்கும் எனக்கும் அடைக்கலம். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் உள்ளத்தோடு கர்த்தர் பேசும். உடைய சமூகத்தில் தங்கள் இருதயத்தை உடைத்து ஊற்றி ஜெபிக்கிற ஒவ்வொருவர் நம்பிக்கையும் கர்த்தர் கனப்படுத்தி ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
Hallelujah. God bless you. எக்காலத்திலும் அவரை நம்புங்க.